திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலத்துக்குட்பட்ட இருபத்தாறாவது வார்டு செண்பகம் பிள்ளை மேலத்தெருவில் இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கழிவு நீர் ஓடை மற்றும் இரண்டு சிறிய அளவிலான கல்வெட்டு பாலம் அமைக்கும் பணி இன்று நடைபெற்றது. இருபத்தாறாவது வார்டு கவுன்சிலரும் மத்திய மாவட்ட திமுக மகளிர் அணி துணை அமைப்பாளருமான பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியன் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் பொன்னையா பாண்டியன், இளைஞர் அணி விசுவநாதன், மாநகர விவசாய அணி துணை அமைப்பாளர் இசக்கிமுத்து, இருபத்தாறாவது வார்டு பிரதிகள் ராஜேந்திரன், சங்கரன், சின்னத்துரை, செல்வராஜ், தொமுச மகாராஜன், ராஜு, பகவதி ராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் அளித்த கோரிக்கையை உடனடியாக சரி செய்த கவுன்சிலருக்கு பொதுமக்கள் நன்றியை தெரிவித்தனர்.
ஓகேண்ணா. ரைட்.